சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சாயந்தரமும் ஆயிடுது. ராஜாங்கம் அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. ராஜாங்கம் வீட்டுக்குள்ளே வந்ததும் மோகனா கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரி வேகமாக வந்து, நீ போன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சானே, இப்போ உனக்கு எதுவும் வேலை இல்லையே, இப்போ கலெக்டர் யாருக்கிட்டையாவது இருந்து ஃபோன் வராதுல்ல, இப்போவாது என் மகளுடைய வாழ்க்கைக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்கே அப்பத்தா வந்துட்டு, அடியே அவனே இப்போதான் வந்திருக்கான், அவன்கிட்ட வந்து உடனே கேட்கணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னம்மா இம்புட்டு அசால்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என் மகளை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது, இந்த வீட்டிலையே இருக்கிறதுனால எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் ரொம்ப இலக்காரமாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என் மக அவளுடைய வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறா, உங்களுக்கு நான் கேள்வி கேட்டால் ரொம்ப இதாக இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் வந்துட்டு, சாவித்திரி ஏன் இப்படி இவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், என்னது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேனா, என் மகன் வயசு பொண்ணு, அவளுடைய வாழ்க்கையே உன் மகன் கெடுத்துட்டான், அதுக்கு நீ எந்த பதிலும் சொல்லாமல் இவ்வளோ தூரம் அமைதியாக இருந்து உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் வந்திருக்க, இப்போ கூட உன்கிட்ட கேள்வி கேட்டால் அது நான் சத்தம் போகிற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கவும், ராஜாங்க வந்துட்டு, இங்கே பார் சாவித்திரி, என்கிட்ட இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையா, இந்தா நிற்கிறானே சேது, இவன் நிற்கிற இடத்துல இவனுக்கு பதிலாக வேற எவனாவது இங்கே இருந்திருந்தான்னு வை, உடனே மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவனை தூக்கி உள்ளே வச்சிருப்பேன், நீயும் சும்மா இருந்திருப்பியா, ஒரு அமைச்சருடைய தங்கச்சி மகளை ஒருத்தன் கெடுத்துட்டானா நீ என்ன பண்ணியிருப்ப, நான் சொன்னது தானே நீயும் பண்ணியிருப்ப, இப்போ அந்த இடத்துல உன் பிள்ளை இருக்கிறதுனால உன்னால் எந்த முடிவும் எடுக்க முடியல, அதே மாதிரி தான் நானும் இந்த இடத்துல என் அண்ணன் மகன் இருக்கிறதுனால தான் என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் நான் சேது மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உனக்கு பரவாயில்லையா, அந்த அளவுக்கு நான் கேவலமான புத்தி உள்ளவரும் கிடையாது. என் மக தாமரை சேது மேலே அம்புட்டு ஆசை இருந்துச்சு, ஏன் இவனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பிக்கிட்டு இருந்தா, நீ தான் எங்கேயோ கிடக்கிறவளை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டு மருமகளாக்குன. என் மகளுக்கும் சேது மேலே அம்புட்டு விருப்பம் இருக்குது, இன்ன வரைக்கும் சேதுவை மட்டுமே மனசார நினச்சிக்கிட்டு இருக்கா, அவன் மேலே போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தாமரை என்னை சும்மா விட்டுருவாளா, என் மகளுக்கு இப்போவே நியாயம் வேணும், சேது என் மகா கழுத்தில் தாலி கெட்டணும், சேதுக்கும் தாமரைக்கும் இந்த நிமிஷமே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கவும், இதை கேட்டதும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, அப்படி போடு ஆத்தாளும் மகளும் சேர்ந்து ஏதோ ஒரு திட்டத்தை தான் நடத்திக்கிட்டு இருக்காளுக, நேத்தே நான் சந்தேகப்பட்டேன், சேது பிறந்த நாளைக்கு எதுக்கு இவ இவ்வளோ ஆர்வமாக வாழ்த்துக்கள் சொல்லணும் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு அவசரப்படும் போதே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, இப்போதான் தெரியுது, தாமரையை இந்த வீட்டு மருமகளாக ஆக்கணுங்கிறதுக்காண்டி தான் சாவித்திரி இவ்வளோ குதி குதிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கும் என்னமோ இதுலேயும் சந்தேகமாக தான் இருக்குது. ஆத்தாள் மகளும் சேர்ந்துக்கிட்டு நல்லா நாடகம் போடுறாள்க. சேது கையால் தாமரைக்கு தாலி கட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நடந்ததை கூட நடந்த மாதிரியே இவளுக சொல்லுவாளுக. சரியான கில்லாடிங்க தான் இந்த இரண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.